சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில திருமணச்சேரி, இது வந்து கும்பகோணம் மயிலாடுதுறையிலேருந்து குற்றாலத்துக்கு போற பதினெட்டு கிலோமீட்டர் குத்தாலத்துல இருந்து தனித்து ஒரு சாலையில செல்கிறது. தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா, திருமணமாகாத ஆடவர் பெண்கள் என இரு திறத்தவரும் இக்கோயிலில் வந்து வழிபட்டு செல்லின் உடனே திருமணம் கைகூடும். என்றுமே கூட்டமா இங்க இருக்குமா. மன்மதன் பூசித்த தலம். வணிக குலத்தில் பிறந்த நாத்திகள் இருவரும் ஒரே காலத்துல கருவுற்றிருந்தனர். தமக்கு பிறக்கும் குழந்தைகளை ஒருவருக்கொருவர் கொடுத்தும் கொண்டும் சம்பந்தம் செய்து கொள்வதாக உறுதி செய்து கொண்டனர். பேறு காலத்தில் ஒருத்தி வந்து ஆமையை ஈன்றால் மற்றொருத்தி தன் பெண்மை அவ்வாண்மைக்கு மணமுடிக்க மாட்டேன்னு மறுக்கிறார். ஆமையும் சிவபெருமானை பூஜித்து அப்பெண்ணையே மணந்து ஆமையுரு நீங்கி மனித உரு பெற்றது. திருஞான சம்பந்தரும் இதுல பாடியிருக்கிறாரு. பதிக வளர வரலாறு. திருத்துருத்தி தலத்தை நன்னி பா pathigam பாடிய thiru திருத்தாண்டக வேந்தர் திருமணச்சேரி போது பாடி பரவி pathigam பாடுகின்றார். திருமுறையில ஐந்துல எண்பத்தி ஏழு, திருக்குறுந்தொகை பெரிய புராணம் நூற்றி தொண்ணூறு. திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி. இறைவன் அருள்வல்லநாதர், இறைவி யாழின் மென்மொழியம்மை, தீர்த்தம் சமுத்திர தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். பட்ட நெற்றியர் பாய்ப்புலி தோளினர் நட்ட நின்று நவில்பவர் நாடோறும் சிட்டர் வாழ்த்திருவார் manamcheri எம் வட்டவார் சடையார் வண்ணம் வாழ்த்துமே. சிவபெருமான் நெற்றியில் பட்டம் அணிந்தவர், பாயும் புலித்தோலினை உடுத்தியவர், நின்று நடனமாடுபவர், முனிவர்கள் நாடோறும் போற்றி வழிபடுகின்ற செல்வம் மிகுந்த திருமணச்சேரியில் நீண்ட சடையினை வட்டமாக்கி அணிந்து பேரெழிலோடு விளங்கும் அப்பெருமானின் அருளாகிய வண்ணத்தை நாம் வாழ்த்துவோம். துன்னும் வார்குழலால் உமையால் ஓடும் பின்னு வார்ச்சடை மேற்பிறை வைத்தவர் மன்னுவார் manamcheri மருந்தினை உண்ணுவார் வினையாயின ஓயுமே. நெருங்கிய நீண்ட கூந்தலுடைய உமைக்கு தன் திருமேனியில் ஒரு பாகம் கொடுத்திருப்பவரும் பின்னிய நீண்ட சடைமேல் பிறைச்சந்திரனை வைத்தவரும் ஆகிய பிரான் சிறப்போடு விளங்கும் திருமணச்சேரியில் மக்களுக்கு பிணி தீர்க்கும் மருந்தாக திகழ்கின்றார். அவரை நினைந்து போற்றும் அடியார்களின் வினையாவும் தீரும்.
புற்றில் ஆடரவு ஆட்டும் புனிதனார் தெற்றினார் புறம் தீயழ செற்றவர் சுற்றினார் மதில் சூழ் மனம் சேரியார் பற்றினார் அவர் பற்றவர் காண்மினே. புற்றில் வசிக்கும் பாம்பினை அணிகலனாக கொண்ட புனிதராகிய சிவபெருமான் மூன்று அசுரர்களின் கோட்டையை அழித்து சாம்பலாக்கியவர். அப்பிரான் நாற்புறமும் மதிலால் சூழப்பட்ட திருமணஞ்சேரியில் உறைபவர். அவர் தன்னை உள்ளத்தில் உறுதியாக கொண்ட அடியார்களை பற்றிருந்து அருள்பாலிக்கும் பெரியார். மத்தமும் மதியமும் வளர்ச்செஞ்சடை முத்த முக்கண்ணார் முக அரவம் அணி சித்தர் தீவனர் திருமணஞ்சேரி எம் வித்தர் தாம் விரும்பாரை விருப்பாரே. சிவபெருமான் ஊமத்த மலரையும் பிறைச்சந்திரனையும் வளரும் செஞ்சடையில் கொண்டவர். பற்றற்ற அடியார்களுக்கு முத்தி பேரினை தருபவர். கதிரவனை வலக்கண்ணாகவும் சந்திரனை இடக்கண்ணாகவும் அக்னியை நெற்றிக்கண்ணாகவும் கொண்ட முக்கண்ணர். உடம்பில் தவழுமாறு அரவினை அணிந்தவர். பெரும் சித்தர் தீவண்ணர் சிறப்பு மிகுந்த திருமணஞ்சேரி வாழ் இறைவர் தம்மை விரும்புவாரை விரும்பும் பெற்றிடர். துள்ளும் மான்மறி தூமழுவாளினர் வெள்ள நீர் சுரந்தார் தார்ச்சடை மேலவர் அல்லல் ஆர்வயல் சூழ் manamcheri எம் வள்ளலார் கழல் வாழ்த்தல் வாழ்வும் ஆவதே. சிவபெருமான் துள்ளும் மான் கன்றினையும் தூய்மையான மழுவாளினையும் கையில் கொண்டவர். சடையில் கங்கையை மறைத்தவர். அப்பிரான் சேரி நிறைந்த வயல்கள் மிகுதி கொண்ட திருமணஞ்சேரியில் உறையும் வள்ளலாவார். அவர் திருவடிகளை வாழ்த்தி வாழ்தலே வாழ்வாம். நீர் பரந்த நிமிர்புன் சடையின் மேல் ஊர் பரந்த உரகம் அணிபவர். சீர் பரந்த திருமணஞ்சேரியார் ஏர் பரத்தங்கு இலங்கு சூலத்தரே. சிவபெருமான் கங்கையை சடைமுடியில் கொண்டவர். ஊர்ந்து செல்லும் அரவினை அணிகலனுமாக தன் திருமேனியில் கொண்டவர். அப்பிரான் சிறப்புடைய திருமணஞ்சேரியில் பெருமையுடையவராக சூலப்படையை உடன் விளங்கும் ஈசனாவார். நீர் பரந்த நிமிர்புன்சடை மேலோர் நிலா வெண்மதி சூடி ஏர் பரந்த இணைவெல் வலை சேர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்துலக முதலாகிய ஓரிதுவென்ன பேர் பரந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று திருஞான சம்பந்தர் பாடலோடு தொடங்கும் சொற்களும் இவற்றோடு ஒத்திருக்கிறது. பார்க்கலாம்.
சுண்ணத்தர் சுடுநீர் கந்து ஆடலார் விண்ணத் தன்மதி சூடிய வேதியர் மன்னத் தம்முழவும் ஆர் மனம் சேரியர் வண்ணத் தம்முளையால் உமை வண்ணரே. சிவபெருமான் திருநீரினை தன் திருமேனியில் குழைத்து பூசி விளங்குபவர். சுட்ட சாம்பல் மேல்மிக்க விருப்பம் கொண்டு ஆடவல்லார். விண்ணில் தவழும் பிறைச்சந்திரனை சூடியவர். மறைகளை விரித்து ஓதியவர். பூ உலகில் மார்ச்சனை ஒழிக்கும் திருமணச்சேரியுரையும் பெற்றியர். துண்ண ஆடையர் தூமழுவாலினர் பின்னும் செஞ்சடை மேற் பிறை வைத்தவர். மன்னுவார் பொழில் சூழ் மணஞ்சேரிய மன்னனார் கழலே தொழ வாய்க்குமே. பின்னிய நூலாடை உடையவரும் தூய மழுவினரும் பின்னப்பட்ட சடையின் மேல் பிறை கொண்டவரும் ஆகிய பிரான் நிலை பெற்ற நீண்ட பொழில்கள் சூழ்ந்த திருமணம் சேரிய அவரின் கழலை தொழ இதுவே வாய்ப்பாம். சித்தர்கள் தேவர்கள் மாலோடு நான்முகன் பத்தர் சேரமன் கையர் புகழவே மத்தர் தாம் அடியார் மணஞ்சேரிய அத்தனார் அடியாருக்கு அல்லல் இலையே. சித்தர்கள் தேவர்கள் திருமால் நான்முகன் ஆகியோரோடு புத்தரும் சமணரும் புகழ்ந்து போற்றவும் அத்தகையோருக்கு அறிய முடியாதவராகி திருமணச்சேரியில் வீற்றிருக்கும் பெருமானின் அடியார்களுக்கு எப்பொழுதும் அல்லலில்லை. கடுத்த மேனி அரக்கன் கையிலேயே எடுத்த வண்ணோடு நீர்முடி பத்திரப்படுத்த மனம் சேரியருள் எனக் கொடுத்தனன் எனக் கொடுத்தனன் கொற்ற வாளோடு நாமமே. ராவணன் கைலை மலையை எடுக்க முற்பட அவன் நீண்ட முடிகள் பத்தும் விற்றுவிட செய்திடவும் மனம் சேரி இறைவா அருள் புரிக என அவன் வேண்டியிறக்க உடன் அவனுக்கு வெற்றி தரும் வாளையும் ராவணன் என்ற பெயரும் நிலைக்குமாறு அருள் செய்தவர். திருச்சிற்றம்பலம்.